ஒரு முக்கிய மைல்கல்லாக பதியப்படுவார். யுத்தம் முடிந்த கையுடன் வந்த ஜனாதிபதி தேர்தலில் 2010ஆம் ஆண்டே பொது வேட்பாளர் குறித்து தமிழ் மக்களிடம் இருந்து கோரிக்கைகள் எழுந்த பொழுதிலும் அப்பொழுது திருவாளர் சம்பந்தன் அவர்களினால் அது நிராகரிக்கப்பட்டு ஆணித்தரமாக சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்க வைக்குமாறு தமிழ் மக்கள் நிர்பந்திக்கப்பட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எடுத்த முடிவு வரலாற்றின் மிக பெரும் பிழையான முடிவு என்கின்றதை சரத் பொன்சேகா இப்பொழுது எங்களுக்கு உணர்த்தி இருக்கின்றார். யுத்தத்தில் இராணுவம் படுகொலைகள் புரிந்திருந்தால், இராணுவம் தவறிழைத்திருந்தால் எனக்கு தமிழ் மக்கள் வாக்களித்திருப்பாரா என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார். நாங்கள் சரத் பொன்சேகாவை இனப்படுகொலையான் என்ற குற்றத்தில் இருந்து விடுவிப்பதற்காகத்தான் அவரை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க வைக்கப்பட்டோம் என்றுதான் நாங்கள் நினைக்க தோன்றுகின்றது. இன்றும் கூட தமிழ் மக்களில் இடையே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகளில் ஒன்றான தமிழரசு கட்சி, அதில் பெரும்பான்மை சிறுபான்மை என்கின்றதுக்கு அப்பால் அது கட்சியின் முடிவாகவே சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு வாக்களிப்பதாக முடிவெடுத்திருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் வெகு விரைவில் இந்த முடிவும் அவர்கள் எடுத்த முடிவும் வரலாற்றில் மிக பெரும் பிழையான முடிவு என்று சொல்லி உணரப்படும். தந்தை செல்வா அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து வந்ததன் பின்னர்தான் சமஷ்டி என்கின்றதை அடிப்படையாக கொண்ட தமிழரசு கட்சி உருவாக்கப்பட்டது. நாங்கள் கட்சிகளினுடைய ஒற்றுமை என்று சொல்லி தமிழ் இனத்திற்கு சாபக்கேடான விடயங்களில் ஒத்துழைப்போமாக இருந்தால் அதை வரலாறு மன்னிக்காது என்றுதான் நான் சொல்லுகின்றேன். தமிழரசு கட்சியில் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக அவருக்கு வாக்களிப்பதென்ற எடுத்த முடிவை நிராகரிப்பவர்கள் துணிந்து வெளியே வந்து சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு நாங்கள் நிறுத்தி இருக்கின்ற தமிழ் மக்களினுடைய சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற பொது வேட்பாளர் திருவாளர் அரியநேத்திரன் அவர்களுக்கு வாக்களிக்குமாறு கோர வேண்டும். உண்மையில் ஒரு கட்சிகள் உடையக்கூடாது என்கின்றதில் கருத்து நிலையில் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் கூழ்முட்டை பொறிக்கும் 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 என்று சொல்லி அடைகாப்பதை விட முட்டாள்தனம் எதுவும் இல்லை என்கின்றது என்னுடைய கருத்து. ஆகவே கட்சியின் ஒற்றுமையை காப்போம் என்று சொல்லி சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஏற்று தமிழ் தேசிய உணர்வாளர்கள் கட்சியின் ஒற்றுமையை முன்னிட்டு மௌனமாக இருப்பார்களாக இருந்தால் வரலாறு அவர்களை மன்னிக்காது என்று சொல்லி, நிச்சயமாக இந்த கட்சிகள் என்ற எல்லையையும் கடந்து இன்று தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற கருத்து நிலை மக்களிடையே வெகு வேகமாக பேரெழுச்சி கொண்டு வருகின்றது. நிச்சயமாக அதிகப்படியான வாக்குகள் எங்களுடைய பொது வேட்பாளர்களுடைய சங்கு சின்னத்துக்கு கிடைக்கும். மக்கள் அதனை உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.